தொடக்க நூல் அதிகாரம் 42, இறைவார்த்தைகள் 27, 28 மற்றும் அதிகாரம் 43 இறைவார்த்தை 12. பின்பு அவர்களில் ஒருவன் சாவடியில் தன் கழுதைக்கு தீனி போடுவதற்காக தன் கோணியை திறக்கவே அதன் வாயில் தன் பணம் இருக்க கண்டான். அவன் தன் சகோதரரை நோக்கி, என் பணம் திருப்பி தரப்பட்டுள்ளது, இதோ என் கோணியில் இருக்கிறது என்றான். அவர்களோ மனக்கலக்கமுற்று நடுநடுங்கி ஒருவரோடொருவர், கடவுள் நமக்கு இப்படி செய்தது ஏன் என்றனர். அதிகாரம் 43 இறைவார்த்தை 12. மேலும் இருமடங்கு பணத்தை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள், உங்கள் கோணிப்பை வாயில் வைக்கப்பட்டிருந்த பணத்தை நீங்கள் திருப்பி கொடுத்துவிட வேண்டும். ஒருவேளை அது தவறுதலாய் நேர்ந்திருக்க கூடும். இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே பார்க்கிறோம், யாக்கோபின் பிள்ளைகள் எகிப்திற்கு சென்று தானியங்களை வாங்கி கொண்டு வருகிறார்கள். அப்படி வாங்கி கொண்டு வரும் பொழுது வழியிலே ஒருவர் தன் கோணிப்பையை திறந்து பார்க்கிறார். கழுதைக்கு தீனி போடணும். அப்படி திறக்கும் பொழுது அதிலே தன்னுடைய பணம் இருக்க கண்டார். தானியத்திற்காக யோசேப்புக்கு கொடுத்த பணம் மீண்டும் தன்னுடைய பையிலே இருக்கிறது. அதை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். தங்களுடைய தந்தைக்கு சொல்லுகிறார்கள், யாக்கோப்புக்கு சொல்லுகிறார்கள் இந்த விஷயத்தை. யாக்கோபு இதை கேட்டுட்டு, பிள்ளைகளே, நீங்கள் திரும்பவும் தானியத்திற்காக எகிப்திற்கு செல்லுகிறீர்கள் அல்லவா? போகும் பொழுது அந்த பணத்தை கொண்டு போங்க. கோணி பையிலிருந்து அந்த பணத்தை திரும்பவும் கொண்டு போங்க, திருப்பி கொடுத்து விடுங்கள். அது நம்முடைய பணம் அல்ல, அது பிறருடைய பணம். அது நம் வீட்டில் இருக்கக்கூடாது. அந்த பணத்தை நாம் செலவழிக்க கூடாது. அது நம்முடைய பணம் அல்ல என்று பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லி அனுப்புகிறார்.
இந்த விஷயத்தை யாக்கோபு சொல்லும் பொழுது அவருக்கு வயது ஏறக்குறைய 130 வயது. இந்த 130 வயதிலும் கூட பிள்ளைகளுடைய வாழ்விலே அக்கறை கொள்கிறார். பிள்ளைகளுக்கு இந்த விதமான ஒரு எத்திக்ஸ், ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, அடுத்தவர் பணத்துக்கு ஆசைப்படக்கூடாது. பிறருடைய பணம் தவறுதலாக நம் வீட்டிற்கு வந்தாலும், பிறருடைய பொருள் தவறுதலாக நம் வீட்டிற்கு நம்மிடம் வந்தாலும் அதை நாம் திருப்பி கொடுத்து விட வேண்டும். ஒரு கடைக்கு போகிறோம், 100 ரூபாய் கொடுத்து 10 ரூபாய்க்கு பொருள் வாங்குறோம். கடைக்காரர் தெரியாம 90 ரூபாய் திருப்பி கொடுப்பதற்கு பதிலாக 100 ரூபாய் திருப்பி கொடுத்துடுறார். 10 10 ரூபாயா 9 10 ரூபா கொடுக்கறதுக்கு பதில 10 10 ரூபா தாள் கொடுத்துடுறாரு. அதை நாம் எண்ணி பார்த்துட்டு அப்படியே அமைதியாக நல்லது கிடைச்சிச்சு என்று வந்து விடுகிறோமா? அல்லது திரும்பவும் நாம் கொடுத்து அந்த பணத்தை 10 ரூபா திரும்ப கொடுத்துடுறோமா? அதை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கற்றுத்தரணும். கண்டிப்பா பிள்ளைகள் வந்து சொல்லுவாங்க, அம்மா அப்பா நான் காசு கொடுத்தேன், அவர் திரும்பவும் அந்த கடைக்காரர் எனக்கு இப்போ 100 ரூபா திரும்பவும் கொடுத்துட்டாரு என்று பிள்ளைகள் கண்டிப்பாக பெற்றோருக்கு சொல்லுவார்கள். பெற்றோர்கள் அதை கேட்டு அவர்கள் சிரித்து நல்லது என்று சொல்லக்கூடாது, மாறாக போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வா என்று சொல்லணும். இது நம் வீட்டிற்கு வரக்கூடாது, இந்த பொருள் நம்முடைய பொருள் அல்ல, அந்த பணம் நம்முடைய பொருள் அல்ல, இதனால் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்காது என்று அந்த பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது என்பதை யாக்கோபு இந்த வயதிலும் கற்றுக் கொடுக்கிறார். பிள்ளைகளுக்கு கூட வயசு பெரிய வயசாயிருக்கும், பிள்ளைகளுக்கு கூட அவர்கள் பேர பிள்ளைகள் எடுத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட பெரிய வயதில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கூட அறிவுரை கூறுகிறார் யாக்கோபு. நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறோமா? நல்ல புத்திமதிகளை சொல்லிக் கொடுக்கிறோமா? பிள்ளைகள் பெரியவர்கள் ஆனாலும் அவர்களுக்கு நாம் புத்திமதி சொல்லுகிறோமா? எனக்கு எதுக்கு நான் சொன்னா என்னை அடிப்பான், எனக்கு சோறு போட மாட்டான், என்னை கண்டுக்க மாட்டான், என்னை கண்டுக்க மாட்டாங்க என்று சொல்லி நாம் கண்டுகொள்ளாமல் இருக்கிறோமா? அல்லது அவர்களுக்கு புத்திமதி சொல்லுகிற அளவுக்கு நாம் தகுதியோடு இருக்கிறோமா? அல்லது நம்முடைய வாழ்வில் ஏதாவது பலவீனம் இருக்கிறதா? ஏதாவது நம்முடைய வாழ்விலும் குறைகள் இருக்கிறதா?
ஆக பிள்ளைகளை நாம் நல்ல வழியிலே நடத்த வேண்டும். நீதிமொழிகள் அதிகாரம் 29 இறைவார்த்தை 17, உன் பிள்ளையை தண்டித்து திருத்து, அவர் உனக்கு ஆறுதல் அளிப்பார், மனதை மகிழ்விப்பார். சீராக்கின் ஞானம் 5வது அதிகாரம் 8வது இறைவார்த்தை, முறைகேடான செல்வங்களில் நம்பிக்கை வைக்காதே, பேரிடரின் நாளில் அவற்றால் உனக்கு பயன் இராது. 1 தீமோத்தேயு 6:10, பொருள் ஆசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர். அந்த ஆசையால் சிலர் விசுவாசத்தினின்று பிறழ்ந்து திரிந்து பல வேதனைகளை தாங்களாகவே தங்கள் மேல் வருவித்துக் கொள்கிறார்கள். தீத்துக்கு எழுதிய திருமுகம் 2வது அதிகாரம் 15வது வசனம், நீ இவற்றை பற்றி பேசு, முழு அதிகாரத்தோடும் அறிவுரித்து கடிந்து கொள், யாரும் உன்னை தாழ்வாக மதிப்பிட இடமளிக்காதே. ஆக யாக்கோபு தைரியத்தோடு பிள்ளைகளுக்கு சொன்னார், கொண்டு போய் கொடுத்துடுங்க என்று. அதே போல நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம், நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுப்போம், நல்ல விஷயங்களை சொல்லுவோம், இறைவார்த்தையை கற்றுக் கொடுப்போம். அப்படியாக இந்த பணத்தை திருப்பி கொண்டு போய் கொடுத்த பொழுது இவர்கள் மீது ஒரு நல்ல எண்ணம் வந்தது, இவர்களுடைய வாழ்வை பற்றி ஒரு நல்ல எண்ணம் வந்தது. அதே போலத்தான் ஆண்டவர் இயேசுவும் நம்மை பற்றி பெருமை கொள்வார். ஆண்டவர் இயேசுவும் நம்மளே ஆனந்தப்படுவார், சந்தோஷப்படுவார். கண்களை மூடி ஜெபிப்போம். நன்றி ஆண்டவரே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, நாங்கள் பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது இயேசுவே, பிறருடைய பணத்திற்கு ஆசைப்படக்கூடாது இயேசுவே, எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. இயேசுவே, திருட்டுத்தனமாக வந்த பொருள் வேண்டாம், லஞ்சம் வாங்கி எங்களுக்கு ஆண்டவரே அந்த பணம் வேண்டாம் இயேசுவே, இன்னும் தீமையான வழியிலே வருகிற பணம் வேண்டாம் வேண்டாம் ஆண்டவரே, உண்மையாக உழைத்து சம்பாதித்த பணம் போதும், அதுதான் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்கின்ற சத்தியத்தை சொல்லிக் கொடுத்ததற்காக நன்றி ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், நன்றி ஆண்டவரே. இயேசுவே, ஒருவேளை நாங்கள் தீமையான வழியிலே பணம் சம்பாதித்திருந்தால் எங்களை மன்னியும், மன்னியும். திருடி சம்பாதித்திருந்தால் மன்னியும் ஆண்டவரே, எங்களை மன்னியும் ஆண்டவரே. மன்னித்து உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, சுத்திகரியும் ஆண்டவரே. இயேசுவே, பொருளுக்கு நாங்கள் ஆசைப்பட்டிருக்கிறோம், மன்னியும், மன்னியும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா, ஒவ்வொரு பிள்ளையும் ஆசீர்வதிங்க, பெற்றோர்களை ஆசீர்வதிங்க. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட புத்திமதியை சொல்ல தைரியத்தை தாங்க, அபிஷேகத்தை தாங்க, ஆசீர்வதிங்க. நன்றி இயேசுவே, நன்றி. இந்த ஜெபத்தை எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். Praise the Lord. God bless all of you. Amen.